அதிகாரம் 59 ஒற்றாடல், குறள் எண் 586. துறந்தார் படிவந்தராகி இறந்தாராய்ந்து என் செய்யினும் சோர்விலது ஒற்று. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். துறந்தார் அப்படின்னா துறந்தவர், படிவத்த அப்படின்னா வடிவத்தை உடையவராய், துறவியினது வடிவத்தை உடையவராய், துறந்தவர்னு யாரும் முற்றும் துறந்தவர்கள், அவர்கள் வடிவத்தை உடையவராகி ராகி, இறந்தாராய்ந்து அதாவது இறந்து ஆராய்ந்து, அதாவது அறிய வேண்டுவனவற்றை அறிந்து, அதாவது ஒரு வேடமிட்டு அறிய வேண்டுவனவற்றை அறிந்து, துறவியர் வேடமிட்டு அறிய வேண்டியவற்றை அறிந்து, என் செய்யணும் என்ன செய்தாலும் சோர்விலது சோர்ந்து விடாதவரே. பின் ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து மாட்டிக்கிட்டாலோ ஏதாவது செஞ்சிட்டாலோ இல்லை வேறு என்ன விஷயங்கள் நடந்தாலோ அதிலிருந்து சோர்ந்து விடாமல் யார் ஒருவர் அந்த ஒற்று செயலை செய்கிறாரோ அவரே ஒற்றர் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. ஒற்று அப்படின்னு. அதாவது இந்த குறளை வந்து கிறிஸ்பா என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு துறவியரது வடிவத்தை பூண்டு தாம் என்ன அறிய வேண்டுமோ அதனை அறிந்து பின் ஏதாவது ஒரு விதயத்தில் மாட்டிக்கொண்டாலும் அதிலிருந்து சோர்ந்து விடாது மனம் தளராது இருந்து தனது வேலைகளை பணி கடமைகளை ஆற்றக்கூடிய ஒருவரே, அந்த செய்திகளை சரியான இடத்திற்கு சேர்க்கக்கூடிய ஒருவரே ஒற்றர் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் ஒற்றுக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க. குறள் விளக்கம்: துறவியர் வேடத்தில் சென்று அறிய வேண்டியவற்றை அறிந்து ஆராய்ந்து ஒருவேளை பிடிபட்டால் பிடித்தவர் எத்தகைய துன்பம் செய்தாலும் ரகசியத்தை சொல்லாதவரே ஒற்றர். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.